சென்னை பெசன்ட் நகர் கடற்கரையில் ஆங்கில புத்தாண்டை கொண்டாட மக்கள் திரண்டிருக்கிறார்கள். கடற்கரையிலிருந்து மக்கள் வெளியேற்றப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் கூடுதல் தகவல்களை தருகிறார் செய்தியாளர் சுபாஷ். சுபாஷ், அந்த பகுதியை பொறுத்தளவில் என்னென்ன கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டிருக்கு, மக்கள் என்ன சொல்றாங்க?
8 மணியிலிருந்து காவல்துறையினர் மணற்பரப்பில் இருக்கக்கூடிய, அதாவது கடற்கரை மணற்பரப்பில் இருக்கக்கூடிய மக்களை வெளியேற்றி இருக்கிறார்கள். தொடர்ச்சியாக அந்த பகுதியில் காவல்துறை வந்து பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வர்றாங்க. ஏன்னா மணல் பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் மற்றும் அங்கே இருக்கக்கூடிய கடற்கரையில் இருக்கக்கூடிய வியாபாரிகள், கடைகள் எல்லாம் அடைக்கப்பட்டு அனைவருமே வெளியேற்றப்பட்டிருக்கிறார்கள். பாதுகாப்பு நடைமுறைகளுக்காக இது செய்யப்பட்டதாக காவல்துறை தெரிவித்திருக்கிறது. தற்போது இந்த கூட்டத்தின் அளவு மெல்ல மெல்ல இந்த பெசன்ட் நகர் கடற்கரையில் அதிகரித்துக் கொண்டிருப்பதை பார்க்கலாம். பாண்டிச்சேரி போன்ற இடங்கள்ல உற்சாகமாக களை கட்டி இருக்கிறது. சென்னையை பொறுத்தவரை அதன் உச்சநிலை கொண்டாட்டம் என்பது 11 மணியிலிருந்து 12 1 மணி வரை இருக்கும் என்பதுதான் நம்ம பார்த்தோம் கடந்த ஆண்டுகள் எல்லாம். அதே போலதான் இந்த ஆண்டும் மக்களுடைய வருகை வந்து மெல்ல மெல்ல இந்த பகுதியில் அதிகரித்து வருகிறது. இந்த சாலையில் வாகன போக்குவரத்து முழுவதுமாக நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறது. அதே போல உள்ளே வரக்கூடிய வாகனங்கள் அருகில் இருக்கக்கூடிய பகுதிகளில் மட்டுமே நிறுத்திவிட்டு மக்கள் மட்டும் உள்ளே வந்து இங்கே கொண்டாட்டங்களில் பங்கேற்கலாம் என்று சொல்லியிருக்கிறார்கள். பொது இடங்கள்ல அதில் தனிநபர்களோ பட்டாசு வெடித்து கொண்டாட தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. காவல்துறை 18,000 பேர் சென்னை முழுவதும் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருக்கிறார்கள். பெசன்ட் நகர் பகுதியில் மட்டுமே ஏறத்தாழ 1500க்கும் மேற்பட்ட காவல்துறையினர் பாதுகாப்பு பணியில ஈடுபட்டு வருகிறார்கள். தொடர்ச்சியாக காவல்துறை உயர் அதிகாரிகளும் இந்த பகுதியில் வந்து பார்வையிட்டு செல்கிறார்கள். இந்த இடத்துல பொறுத்தவரை மக்கள் வருகைக்கு ஏற்ப அதை கட்டுப்படுத்த தேவையான காவலர்களும் அதே போல பெண் காவலர்களும் அவர்களுக்கு உதவி செய்யும் வகையில் இங்கே முகாம்கள் அமைக்கப்பட்டிருக்கின்றன. சாலையில் இருக்கக்கூடிய சிசிடிவி கேமராக்கள் இங்கே இருக்கக்கூடிய பூத்களின் மூலமாக கண்காணிக்கப்பட்டு வருகிறது. தொடர்ச்சியாக இந்த பகுதியில் மக்கள் வரத்தானது மெல்ல மெல்ல அதிகரித்து.
சுபாஷ், நம்ம தொடர்ந்து பேசலாம், இணைப்பிலேயே இருங்க. அடுத்ததாக சென்னையில் புத்தாண்டு கொண்டாட்டத்துக்கு கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் மெரினா கடற்கரை சாலை மூடப்பட்டதால் பாலைவனம் போல் காட்சியளிக்கிறது. கூடுதல் தகவல்களுடன் இணைந்திருக்கிறார் செய்தியாளர் செல்வகுமார். செல்வகுமார், மெரினா கடற்கரையை பொறுத்தளவுல மக்கள் கூட்டம் எப்படி இருக்கு? மணற்பரப்புல செல்றதுக்கு தடை விதிக்கப்பட்டிருக்கு, வேற என்னென்ன கட்டுப்பாடுகள்லாம் விதிச்சிருக்காங்க?
புத்தாண்டு என்றாலே சென்னை மெரினா என்பது களை கட்டுவது என்பது வழக்கமான ஒன்று. எனவே மாலையில் இருந்தே ஏராளமான மக்கள் கடற்கரை பகுதிக்கு செல்ல தொடங்கினார்கள். அந்த சூழ்நிலையில் கடற்கரையில் யாரும் செல்ல வேண்டாம் என்று காவல்துறை தடை விதித்திருப்பதன் காரணமாக அங்கிருந்த மக்கள் ஒட்டுமொத்தமாக வெளியேற்றப்பட்டிருக்கிறார்கள். அங்கே கடற்கரை சாலையிலும் அந்த சர்வீஸ் சாலையில் இருக்கக்கூடிய வாகனங்களும் ஒட்டுமொத்தமாக வெளியேற்றப்பட்டு மக்கள் நடமாட்டமே இல்லாத ஒரு சூழலுக்கு மெரினா தற்போது காணப்படுகிறது. எனவே வழக்கமாக டிஜிபி அலுவலகம் முன்னால் இருக்கக்கூடிய இந்த மணிக்கூண்டு அருகில் தான் கொண்டாட்டங்கள் களை கட்டும். ஆயிரக்கணக்கான மக்கள் ஒன்றாக கூடி புத்தாண்டு வாழ்த்துக்களை பரிமாறக்கூடிய ஒரு சூழல் ஆண்டுதோறும் நடைபெறக்கூடியது என்பது வழக்கம். இப்போது கொஞ்சம் கொஞ்சமாக மக்கள் வர தொடங்கி இருக்கிறார்கள். இருந்தாலும் கூட கடற்கரைக்கு தங்களை அனுமதிக்க வேண்டும் என்பது பலரது கோரிக்கையாக இருக்கிறது. ஏனென்றால் ஒரு நடுத்தர வர்க்கத்து அடித்தட்டு மக்களுக்கு இலவசமாக ஒரு பொழுதுபோக்கக்கூடிய இடம், எந்தவித கட்டணமும் இல்லாமல் வந்து குடும்பம் குடும்பமாக செல்லக்கூடிய இடம் என்பது மெரினாவாகத்தான் இருக்கும். எனவே கடற்கரை பகுதிக்கு அனுமதி வழங்க வேண்டும் என்பது அவர்களது கோரிக்கையாக இருந்தாலும் நாளை காலை வரையிலும் கடற்கரை பகுதிக்குள் அனுமதி இல்லை. ஒட்டுமொத்தமாக காவல்துறையினுடைய கட்டுப்பாட்டிற்குள் மெரினா கடற்கரை பகுதி வந்துள்ளது. எனவே தற்போது மெரினாவினுடைய பிரதான சாலையில் கொண்டாட்டத்திற்கு மக்கள் தயாராகி கொண்டிருக்கிறார்கள். கொஞ்சம் கொஞ்சமாக வரத் தொடங்கியிருக்கிறார்கள். இந்த மணிக்கூண்டு அருகில் நின்று புகைப்படம் எடுப்பது என்பது எல்லோருக்குமே ஒரு பிடித்தமான ஒரு விஷயம். அந்த வகையில் கொண்டாட்டத்திற்கு மெரினா தற்போது தயாராகி இருக்கிறது. 18,000 போலீசார் இந்த பணியில் சென்னை முழுக்க பாதுகாப்பு பணிக்காக நிறுத்தப்பட்டிருக்கிறார்கள். வாகனங்கள் 8 மணிக்கு மேல் இந்த சாலையில் செல்வதற்கு தடை விதிக்கப்பட்டிருப்பதால் மெரினாவுக்கு வரக்கூடிய மக்கள் ஆங்காங்கே வாகனங்களை நிறுத்திவிட்டுத்தான் அதன் பிறகு அவர்கள் மெரினாவை வந்து அடைய முடியும், இந்த கடற்கரை சாலையை வந்து அடைய முடியும். கொண்டாட்டம் அப்படிங்கிறது எப்படி இருக்குங்க?
நல்லா இருக்கு.
இல்ல எப்பவுமே வருவீங்களா? எப்பவுமே வருவீங்களா?
வருவோம், எப்பவுமே வருவோம்.
இந்த கிரௌட் எப்படி இருக்கும் வருஷம் வருஷம்?
க்ரௌட் நிறைய தான் இருக்கும், நிறைய பேர் வருவோம், நல்லா செலிப்ரேட் பண்ணுவோம். நியூ இயர்னாலே ஒரு ஸ்பெஷல் தானே.
ஆக்சுவலி நியூ இயர்னாலே ஸ்பெஷல் தான். செகண்ட் இயர் நான் வரேன். எப்பயுமே இங்க எப்படி சொல்றது, இந்த டே வந்து ஸ்பெஷல் டே இல்லையா? ஸோ வருஷத்தோட முதல் நாள், ஸோ ஸ்பெஷல்.
சென்னையில நியூ இயர் அப்படிங்கிறது
சென்னையில நியூ இயர் இந்த மாதிரி செலிப்ரேட் பண்றது தான். எல்லாரோடையும் தெரிஞ்சவங்க தெரியாதவங்க எல்லாருமே.
சார், சென்னையில் தான் 30 வருஷம் பிறந்து வளர்ந்து எல்லாமே 40 வருஷமா. இன்னைக்கு தான் முத முத வரோம் சார். நியூ இயர் செலிப்ரேட் பண்ணுறதுக்காக எங்களுக்கு இந்த உதவி பண்ணதுக்கு ரொம்ப நன்றி சார், காவல்துறைக்கும் எல்லாருக்கும்.
எப்படி இருக்கீங்க? Happy new year.
இல்ல கொஞ்சம் டல்லா தான் போகுது இப்போதைக்கு. Because நான் முன்னாடி வந்திருக்கேன், அது நல்லா போகும் ஜாலியா.
அது 12 மணி மேலே.
இல்ல நாங்க முன்னாடியே வந்திருக்கோம். பீச் சைட் ஃபுல்லா ஜாலியா எல்லாரும் பைக்ல அது இதுன்னு போயிட்டு இருப்பாங்க. பட் இப்போ கோவிட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் அண்ட் இந்த மெட்ரோ போடுறதுனால பீப்புள் வர்றது கம்மியாயிடுச்சு. அதனால வந்து எங்களுக்கு கொஞ்சம் வைப் கம்மியா இருக்கு.
இல்ல டைம் இருக்குல்ல.
மேபி எஸ் 12 o'clock பாப்போம் என்ன இருக்கு. ஆனா ரொம்ப எக்ஸ்பெக்டேஷன்ஸ்ல இருக்கோம் நாங்க. So thank you, happy new year.
ஒட்டுமொத்தமாக பைக் ரேஸ் உள்ளிட்ட எந்தவித சாகசங்களுக்கும் இடமில்லை. குடித்துவிட்டு வாகனம் ஓட்டுபவர்களை கட்டுப்படுத்துவதற்காகவும் ஏராளமான போலீசார் ஆங்காங்கே நிறுத்தப்பட்டிருக்கிறார்கள். எனவே ஒரு பாதுகாப்பான ஒரு புத்தாண்டை அனைவரும் கொண்டாட வேண்டும் என்பதில் காவல்துறை மும்முரமாக களத்தில் இறங்கி இருக்கிறது. ஸ்ரீராம்,
கண்டிப்பா செல்வகுமார், அந்த காட்சிகளை பார்க்கும்போது புலப்படுது. நீங்க தொடர்ந்து இணைப்பிலே இருங்க. அடுத்ததாக கோவை வாலாங்குளத்தில் புத்தாண்டை முன்னிட்டு நடைபெறக்கூடிய லேசர் காட்சியை மக்கள் ஆர்வத்துடன் கண்டுகளித்து வருகிறார்கள். கூடுதல் தகவல்களோடு செய்தியாளர் குருசாமி இணைகிறார். குருசாமி, என்ன மாதிரியான ஒரு விருந்தா அந்த கண்களுக்கு விருந்தா அந்த காட்சி இருக்கு, விவரிக்கலாம் நீங்க.
ஸ்ரீராம், புத்தாண்டு கொண்டாட்டங்களுக்கான ஏற்பாடுகள் கோவை மாநகரில் செய்யப்பட்டிருக்கிறது. குறிப்பாக தனியார் நிறுவனத்துடன் இணைந்து கோவை மாநகராட்சி நிர்வாகம் இந்த புத்தாண்டு கொண்டாட்டங்களுக்கான ஏற்பாடுகளை செய்திருக்கக்கூடிய நிலையில் தற்பொழுது இந்த நிகழ்ச்சிகளை காண்பதற்காக ஏராளமான பொதுமக்கள் வாலாங்குளத்தை நோக்கி வந்து கொண்டிருக்கிறார்கள். இதன் காரணமாக கோவை சுங்கம் பகுதி மற்றும் உக்கடம் உள்ளிட்ட பகுதிகளில் கடுமையான போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டுக் கொண்டிருக்கிறது. நாம் அதனுடைய நேரலை காட்சிகளை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இதனைத் தொடர்ந்து இந்த பகுதிகளில் போக்குவரத்தை சீரமைக்கக்கூடிய பணிகளில் தற்பொழுது காவல்துறையினர் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள். வாலாங்குளத்தில் பொறுத்தவரை தனியார் நிறுவனத்தின் சார்பில் இன்றைய தினம் லேசர் கண்காட்சி நடத்தப்படுகிறது. அதே போல ட்ரோன் மூலமான ஒரு 300 ட்ரோன்கள் ஒரே நேரத்தில் வண்ண விளக்குகளுடன் பறக்கும் வகையிலான நிகழ்ச்சிகளும் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த நிகழ்ச்சிகள் இன்னும் சற்று நேரத்தில் துவங்க இருக்கிறது. தற்போது லேசர் கண்காட்சி மட்டும் துவங்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் அவற்றை காண்பதற்காக ஏராளமான பொதுமக்கள் கூட்டம் கூட்டமாக வாலாங்குளத்தை நோக்கி வந்து கொண்டிருக்கிறார்கள். முதன்முறையாக ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தின் கீழ் வாலாங்குளம் சீரமைக்கப்பட்ட பின்னர், அழகுபடுத்தப்பட்ட பின்னர் தற்பொழுது முதன்முறையாக இந்த இடத்தில் புத்தாண்டு கொண்டாட்டத்திற்கு அனுமதியானது அளிக்கப்பட்டிருக்கிறது. ஒரே நேரத்தில் கிட்டத்தட்ட 30,000க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் இந்த பகுதிக்கு திரளும் வகையில் அனுமதி அளிக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் பாதுகாப்பு பணியில் காவல்துறையினர் ஈடுபட்டிருக்கிறார்கள். இந்த வாலாங்குளத்துக்கு வரக்கூடிய அனைத்து பகுதிகளிலுமே காவல்துறையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு இந்த போக்குவரத்தை சீரமைக்கக்கூடிய பணியில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள். கோவை மாநகரில் மட்டும் மொத்தம் 2000க்கும் மேற்பட்ட காவல்துறையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டிருப்பதாக கோவை மாநகர காவல் ஆணையர் பாலகிருஷ்ணன் தெரிவித்திருக்கிறார். முக்கிய இடங்களில் காவல்துறையினர் கண்காணிப்பு பணியை துவக்கியிருக்கக்கூடிய நிலையில் இன்னும் சற்று நேரத்தில் இந்த கொண்டாட்டங்களானது துவங்கி இருக்கிறது. இந்த பகுதியில் வரக்கூடிய பொதுமக்களை வரவேற்கும் விதமாக செண்டை மேளங்கள் முழங்கவும் வண்ண விளக்குகள் எரியவிட்டும் இந்த வாலாங்குளமானது ஒரு கண்களை கவரக்கூடிய வகையில் மிக அழகாக அழகுபடுத்தப்பட்டிருக்கிறது. இந்த பகுதியில் தற்பொழுது பொதுமக்கள் அனைவரும் திரண்டு வரக்கூடிய நிலையில் 11 மணி அளவில் இந்த மேடை கச்சேரிகள் மற்றும் திரைப்பிரபலங்கள் பங்கேற்கக்கூடிய ஆடல் பாடல் நிகழ்ச்சிகள் உள்ளிட்டவை இன்னும் சற்று நேரத்தில் துவங்க இருக்கிறது. இதற்கான ஏற்பாடுகள் அனைத்தும் தற்பொழுது செய்யப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் இந்த வாலாங்குளத்தை நோக்கி பொதுமக்கள் தொடர்ச்சியாக வந்து கொண்டிருக்கிறார்கள். காவல்துறையினரும் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டிருக்கிறார்கள். ஸ்ரீராம்.
கண்டிப்பா குருசாமி, கோயம்புத்தூரை பொறுத்தளவுல புத்தாண்டு கொண்டாட்டங்கள் களை கட்ட தொடங்கி இருக்கிறது. அந்த காட்சிகள் மூலம் பார்க்க முடியுது. நீங்க தொடர்ந்து இணைப்பிலே இருங்க. அடுத்ததாக புதுச்சேரி கடற்கரை பகுதியில காந்தி சிலை எதிரே கலை நிகழ்ச்சிகளுடன் ஆங்கில புத்தாண்டை மக்கள் ஆட்டம் பாட்டத்துடன் வரவேற்று வருகிறார்கள். இது தொடர்பான கூடுதல் தகவல்களோடு இணைந்திருக்கிறார் செய்தியாளர் இளவமுதன். அவரிடம் பேசலாம். இளவமுதன், புதுச்சேரியை பொறுத்தளவுல புத்தாண்டுக்காக என்னென்ன ஏற்பாடுகள்லாம் செய்யப்பட்டிருக்கு? மக்கள் எந்த அளவுக்கு உற்சாகத்தோட இருக்காங்க?
ஸ்ரீராம், புத்தாண்டு கொண்டாட்டம் என்றால் புதுச்சேரியில் தான் குறிப்பிட முடியும். ஏன்னா பிரெஞ்சு கலாச்சாரத்தை கொண்ட புதுச்சேரியில் புத்தாண்டு, கிறிஸ்துமஸ் போன்றவை வந்து தொடர்ந்து விழாக்களாகவே நடத்தப்பட்டு வருகிறது. அந்த வகையில் இன்றைய புத்தாண்டு, ஆங்கில புத்தாண்டு மிக அருமையாக ஏற்பாடினை சுற்றுலாத்துறை ஏற்பாடு செய்துள்ளது. சுற்றுலாத்துறை சார்பில் காந்தி திடல் எதிரே கலை நிகழ்ச்சிக்கு, இசை நிகழ்ச்சிக்கான மேடை அமைக்கப்பட்டு இரவு 8 மணி முதல் இந்த நிகழ்ச்சி தொடங்கி இருக்கிறது. தற்பொழுது வரை கடற்கரை சாலையில் வந்து ஒரு இளமை துள்ளலுடன் கொண்டாட்டமான காட்சி தான் காண முடிகிறது. ரசிகர்களுக்கு விருப்பமான ரஜினி, கமல், விஜய், அஜித், தனுஷ் என்று அனைவருடைய பாடல்களும் இசைக்கப்படுகிறது. ரசிகர்களுக்கு கோரிக்கைக்கு ஏற்ப இந்த பாடல்கள் பாடப்பட்டது. அதற்கு ஏற்ப அவர்கள் நடனமாடி கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். ஏற்கனவே அரசின் கணக்குப்படி 2 லட்சம் பேர் புதுச்சேரிக்கு வருவார்கள் என்று எதிர்பார்க்கப்பட்டது. ஆனா இப்பொழுது நாம் கடற்கரையில் பார்க்கும் பொழுது கிட்டத்தட்ட 1 லட்சம் பேருக்கு மேல் குவிந்து இருக்கிறார்கள். இன்னும் புத்தாண்டு கொண்டாட்டத்திற்கு இன்னும் 3 மணி நேரம் உள்ள நிலையிலே இந்த அளவிற்கு சுற்றுலா பயணிகளும் உள்ளூர் மக்களும் அதிக அளவில் குவிந்து இருக்கிறார்கள். மக்கள் வந்து நெரிசலில் சிக்க இருக்காமல் இருப்பதற்காக பேரிகார்டுகள் பல கட்டங்களாக அமைக்கப்பட்டுள்ளது. இதே போல கடலில் இறங்கி உற்சாகத்தின் மிகுதியாக இவர்கள் கடலில் இறங்கி குளித்து விடக்கூடாது, கடலில் இறங்கக்கூடாது என்பதற்காக தடுப்பு வேலிகள் காலை இருந்து அமைக்கப்பட்டது. தற்பொழுது அந்தந்த இடங்களில் போலீசார் கூடுதலாக போட்டு அவர்கள் வந்து உடனுக்குடன் அறிவிப்பை வெளியிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இதனால் வந்து பாதுகாப்புடன் சுற்றுலாவை கொண்டாட வேண்டும் என்ற அறிவிப்பை அவர்கள் கூறிக்கொண்டிருக்கிறார்கள். கடற்கரை சாலை மூலம் வண்ண விளக்குகள் அலங்காரங்களோட மின்னுகின்றன. குறிப்பிட்டு சொல்ல வேண்டால் காந்தி சிலை வந்து தேசிய வண்ணத்தில் மிளிர்கிறது. இதை சுற்றி சுற்றுலா பயணிகள் மக்கள் அதிக அளவில் செல்பி எடுத்துக்கொண்டும் உற்சாகத்துடன் இந்த புத்தாண்டை கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். அதே வேளையில் புதுச்சேரியில் மது விற்பனை வந்து இரவு 1 மணி வரை நடைபெறும் என்று அரசு ஏற்கனவே அறிவித்திருந்தது. அதற்கேற்ப பல மது விற்பனை கூடங்களில் அதிக அளவில் மக்கள் கூடி மது வாங்கி செல்கிறார்கள். இதே போல ஓட்டல்களில் சிறப்பு ரிசார்ட் மற்றும் பெரிய அளவிலான ஓட்டல்களில் வந்து கலை நிகழ்ச்சி மற்றும் இசை நிகழ்ச்சிகள் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளன. புதுச்சேரியை பொறுத்தவரை கொண்டாட்டத்திற்கு புதுச்சேரியை தான் குறிப்பிட வேண்டிய சூழ்நிலை இருக்கிறது. ஸ்ரீராம்.
விவரங்களை கொடுத்தீங்க, புத்தாண்டு தொடர்பான கொண்டாட்டங்கள் தொடர்பான விவரங்களை கொடுத்தீங்க. தொடர்ந்து இணைப்பிலே இருங்க இளவமுதன், தொடர்ந்து பேசலாம். அதற்கு